எனது பக்கங்களை மற்றும் எனது ஐடியை பின்தொடர்ந்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் எனது வணக்கங்கள். நான் ஒரு கொஞ்ச நாளாக என்னால் வீடியோக்கள் போட முடியல, பதிவுகள் ஆர்டிக்கல் எழுதிக்கிட்டு இருந்தேன். அதில் முக்கியமாக நிறைய பேருக்கு இருக்க குழப்பம், சார ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குது. அது ரொம்ப அக்யூரேட்டாக இருக்குது. ஏன் அப்படின்னா அதில் வந்து நிறைய நம்பர்ஸ் இருக்குது, ஓகேங்களா? நிறைய நம்பர்ஸ் இருந்தால் நம்மளுக்கு நிறைய அக்யூரேட் அப்படின்ற ஒரு சிந்தனை நம்மளுடைய மனசில் இருக்குது இல்லைங்களா? அதனால அதில் ஒரு நம்பிக்கை இருக்குது. பாரம்பரியம் அப்படின்னு ஒரு முறை இருக்குது, நிறைய முறைகள் இருக்குது. இப்போ நான் வேற புதுசாக ஒன்று ராஜநாடின்றது ஏதோ புதுசாக இருக்கிற மாதிரி ஒன்று பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற சிந்தனைகள் நிறைய இருக்கும். ஆக இதில் என்னதான் சுற்றி சுற்றி வந்தாலும் ஜோதிடம் வந்து ஒரு அடிப்படையை தாண்டி எங்கேயுமே போக முடியாது. அது ஒரே ஒரு சில அடிப்படை கூறுகளை மையமாக வச்சு தான் இயங்கிக்கிட்டு இருக்கு, ஓகேங்களா? இப்போ என்னுடைய வீடியோக்களோ என்னுடைய ஆர்டிக்கல் என்னுடைய கட்டுரைகளோ வந்துட்டு மேக்சிமம் ஒரு விஷயத்தை மனப்பாடம் பண்ணுறதுலேருந்து வெளியே வந்துட்டு அடிப்படையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுல நான் கவனம் செலுத்துறதுனால என்னுடைய பதிவுகள் நிறைய பேருக்கு கொஞ்சம் எரிச்சலும் கொடுக்கலாம், ஓகேங்களா? அது உங்களுடைய புரிதல் இல்லைங்களா? அதுக்குள்ள நான் வரல, எனக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது, அதில் நான் போயிட்டு இருக்கேன். இப்போ நம்ம பார்க்க வர்றது வந்து ஒரு 2-3 வீடியோக்களை அதை பார்ப்போம். நான் வந்து ஆர்டிக்கலை தான் எழுதிக்கிட்டு இருக்கேன், அதை வீடியோவை போட்டால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுனால போட்டிருக்கேன். நம்ம இதை 2-3 ஆர்டிக்கலாக பார்ப்போம், இப்போ வீடியோக்களாக பார்ப்போம். இப்போ நம்ம சார ஜோதிடம் அப்படிங்கிறதுக்கு அதுதான், அதை பற்றி தான் பேச போகிறோம். அது வந்து எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா எல்லாமே ஒரு இடத்துல இருந்து வந்தது தான், எல்லாமே ஒரே அடிப்படை தான் இல்லைங்களா? அப்போ இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது எதை பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னு பார்க்குறப்ப இரண்டு விஷயங்கள். ஒன்று, இப்போ இந்த இது வந்து பிரபஞ்ச புள்ளி, இது வந்து பிரபஞ்சம் முழுவதும்னு வச்சுக்கோங்களேன். பூமி வந்து இவ்வளோ பெரிய புள்ளி, இந்த புள்ளியில இருந்து நம்ம பிளானட்டரி பொசிஷனை எடுத்துக்கிறது ஒரு லாஜிக், ஃபர்ஸ்ட் லாஜிக். அது வந்து நம்ம ராசி அப்படின்னு சொல்லி ராசி மண்டலங்கள்ல 12 ராசிகளை போட்டு நம்ம வந்து ஒரு சின்ன ரொம்ப சின்ன புள்ளியா இருந்துட்டு அதை பார்க்குறோம், ஓகேங்களா? இது வந்து ராசி மண்டலம். இது வந்து என்னன்னா இந்த புள்ளிக்குள்ள நம்ம எங்க இருக்கோன்றது மேட்டர் இல்லை, இந்த புள்ளியே ரொம்ப சின்னது, இந்த புள்ளி ரொம்ப சின்ன புள்ளியிலேருந்து இந்த பிரபஞ்சத்தை நம்ம பார்க்குறோம். ஏன்னா பிரபஞ்சத்தை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து மிகப்பெரிய தூசுக்கும் தூசு இல்லைங்களா? அப்ப நம்ம அந்த பொசிஷன் வந்து பார்க்குறது ராசி மண்டலம், ஓகேங்களா? ஆனா நம்ம இங்க இருந்து பாக்குறப்ப நம்மளுடைய பூமியே கண்ணு கட்டாத தூரத்துல விரிஞ்சு கிடக்கிறதுனால இரண்டாவது சாப்டருக்கு வரோம். இரண்டாவது சாப்டர் என்ன அப்படின்னா இந்த பூமியை அப்படியே ஜூம் பண்றோம். ஜூம் பண்ணோடனே இந்த போர்டு ஃபுல்லாவே பூமி ஆயிடுது. ஒண்ணு நீங்க இந்த இடத்துல பிறந்திருக்கலாம், இந்த இடத்துல பிறந்திருக்கலாம், இந்த இடத்துல பிறந்திருக்கலாம், இந்த இடத்துல பிறந்திருக்கலாம், இங்க பிறந்திருக்கலாம் இல்லைங்களா? அப்ப நீங்க எந்த இடத்துல பிறந்தீங்கன்றதை மையமா வச்சு இந்த ராசி சக்கரத்தை புரிஞ்சுக்கிறது பேரு பாவகம், ஓகேங்களா? இந்த ராசிக்கு கீழே தான் வந்துட்டு வர்க்க சக்கரங்கள்லாம் வரும். பாவத்துக்கு வர்க்க சக்கரங்கள் கிடையாது, ஒரே சக்கரம் தான், ஓகேங்களா? வர்க்க சக்கரம்னா என்ன அப்படின்னா அந்த ராசியை 1, 2, 3, 4, 20, 30, 60 பிரிச்சுக்கிறது வந்து அது எதுக்குன்னா துல்லியத்துக்காக. ஒரு காலத்துல வந்து நம்மள்ட்ட சிஸ்டம்ஸ் இல்லை. நம்மளால எல்லாத்தையும் நியூமரிக்காக புரிஞ்சுக்க முடியாது ஒன்று. அதுவும் இல்லாமல் இப்போ நீங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து அஞ்சாவது ஆறாவது படிக்கிறப்ப டிகிரிஸ் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். ஒரு இப்போ ஒரு ஏதோ ஒரு நம்பர் வச்சு 258 அப்படின்னு போட்டு இந்த இடத்துல இப்படி ஒன்று போட்டிருந்தா இது வந்து டிகிரி அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இந்த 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 குறியீடை வச்சு. ஏன்னா நம்மளுக்கு வந்து டிகிரிஸ் அப்படின்ற யூனிட்டை நம்ம கல்வி முறைகளை கற்றுக்கிறோம். ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டிகிரிஸ்னா என்னன்னு தெரியாது மக்களுக்கு. அப்படிங்கிறப்ப அதை வந்து வர்க்க சக்கரங்கள் மூலியமா புரிய வச்சுக்கிறாங்க. அதனால இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டது பூமியினுடைய மையத்துல இருந்து, பூமியினுடைய மையன்றதை விட பூமியை ரொம்ப சின்ன புள்ளியாக்கி பார்த்தா ராசி. அதே நம்ம அப்படியே ஜூம் பண்ணி நம்ம எந்த பொசிஷன்ல இருக்கிறோமோ அந்த பொசிஷன்ல இருந்து இந்த பிரபஞ்சத்தை பார்த்தா அது பாவகம். ஓகேங்களா? இது ரெண்டுமே வந்து ஒரு விஷயத்த சொல்லுது. இந்த ரெண்டு விஷயத்துல கிரகங்கள் நம்ம பார்க்கிறோம். இந்த ரெண்டு வழியாக எதை பார்க்கிறோம் அப்படின்னா கிரகங்களை தான் பார்க்கிறோம். இந்த மூணு விஷயம் தான் நம்ம வந்து எடுத்துக்க போறோம். ஓகேங்களா? இந்த மூணுல இது வந்து மாறாதது, எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கும். இது வந்து இயற்கையா மாறுறது, இது வந்து நம்ம இயற்கையா மாறுறதை புரிஞ்சுக்கிறது. மூணு விஷயம் தான். கொஞ்சம் அடிப்படையாவே புரிஞ்சுக்குங்க. ஏன்னா மனப்பாடம் பண்ற மாதிரி நீங்க வந்து இந்த வார்த்தைகளால் அலங்கரிக்கப்பட்டு நான் ஏதாவது சொல்லி உங்களுக்கு புரியாம புரிஞ்ச மாதிரி வச்சுட்டு மனப்பாடம் பண்றதை விட இதை அடிப்படையாக கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி. இந்த மூணு விஷயத்தை தான் பார்க்க போறோம். இந்த மூணு விஷயத்த இப்ப ராசி சக்கரம்ங்கிறது வந்து இப்படி இருக்கு. இது என்ன செய்யறோம்னா இந்த இடத்துல வெட்டி இதை அப்படியே கொண்டு வந்து இங்க கொண்டு வந்து நீட்டிடுறோம். அதாவது வந்து இதை இப்படி விரிக்கிறோம். விரிச்சா ஸ்ட்ரைட் ஆகுது இல்லைங்களா? ஓகே, இது வந்து ஸ்ட்ரைட் ஆகுறோம். ஓகேங்களா? இதை ஸ்ட்ரைட் ஆகிட்டு அதே ரவுண்ட்ல நம்ம பாவம்னு புரிஞ்சிருக்கோம் இல்லைங்களா? அதே ரவுண்டு பாவம் புரிஞ்சிருக்கிறோம். அது இந்த பாவம் வந்து அந்த பாவத்தையும் என்ன பண்றோம்னா ஸ்ட்ரைட் ஆக்குறோம். ஆக்கி இந்த பாவத்தை இப்படி இப்படி பண்றோம். ஓகேங்களா? இந்த பாவம் இந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்கலாம். புரிஞ்சுக்குங்க. இந்த இடத்துல லக்னம் ஆரம்பிச்சிருக்கலாம். இப்போ என்ன பண்றோம்னா அதை ஓப்பன் பண்ணி இங்க இருந்து ஆரம்பிச்சு இங்க வந்துட்டு திருப்பி ரிப்பீட்டா அங்க வந்து ஆரம்பிக்குது. ஆக நம்ம ரெண்டு சக்கரத்தை பிரிச்சிருக்கிறோம். ஒரு சக்கரம் இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குது, வந்து அஸ்வினி. இது வந்து இங்க இருந்து ஆரம்பிக்குது, இதோட வந்து லக்னம். ஓகேங்களா? இந்த லக்னம் இந்த அஸ்வினி புள்ளியில இருந்து ஆரம்பிச்சு எங்க வேணாலும் வரலாம். இங்க ஒரு லக்னம் வரலாம், இங்க வரலாம், இங்க வரலாம், இங்க வரலாம், எங்க வேணாலும் வரலாம். அப்ப இதுல நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது இந்த லக்னம் எங்க வருதுன்றதுக்கு ஒரு பலன் எடுக்கிறோம். ஓகேங்களா? இந்த அஸ்வினி புள்ளில இருந்து எவ்வளவு தள்ளி வந்தா லக்னம், இங்க தள்ளி வந்தா லக்னம், இங்க தள்ளி வந்தா லக்னம்ன்றது இதுல இருந்து ஆரம்பிச்சு பாவக முறையில ஈக்குவல் பாவம் இருக்கு. ஒரு பாவமும் இன்னொரு பாவமும் சமமா இருக்கும், ஒரு பாவம் இன்னொரு பாவம் வேரியேஷனா இருக்குன்ற மாதிரி அந்த வேரியேஷன் பாவத்திலே வந்து 4-5 டைப் இருக்கு. எல்லா டைப்லயும் ஒரே கான்செப்ட் தான். ஓகேங்களா? அப்ப லக்னத்தை இங்க இருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் ரெண்டாவது வீடு வரைக்கும், மூணாவது வீடு வரைக்கும், நாலாவது வீடுன்னு பிரிக்கிறோம் இல்லைங்களா?
1 2 3 4 பிரிச்சு 12 அப்படி ரொட்டீனா வந்துகிட்டே இருக்கும். இதை வச்சு நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு பலனை எடுக்கிறோம். இதை பேஸ் பண்ணி எதுக்குள்ள கொண்டு வரோம் அப்படின்னா இந்த இடத்துல பிளானட் எப்படி உட்காந்துருக்குன்றதை வச்சுதான். ஓகேங்களா? பிளானட் இங்க இருக்கா, இங்க இருக்கா, இங்க இருக்கா, எந்த வீட்டுல இருக்கு அப்படின்றத வச்சு நம்ம பலனை பிரிக்கிறோம். ஆக இது எல்லாமே லக்னம் ஆரம்பிச்சு பாவமோ இல்ல இந்த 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 ஸ்கேல்ல இந்த டிகிரிஸ் எல்லாம் அந்த பிளானட்ஸ் எல்லாம் எங்க இருக்குதோ அதை வச்சு நம்ம பலன் எடுக்கிறப்ப இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த அஸ்வினின்ற ஒரு ராசி சக்கரம். அப்ப நம்ம இதை நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்கு, கொஞ்சம் நெருங்கி அணுக வேண்டியிருக்கு. அப்ப இந்த அஸ்வினிங்கிறது வந்து ஒரு 360 சென்டிமீட்டர்னு வச்சுக்கோங்க. இது வந்து இங்க இருக்கிறப்ப டிகிரி, இப்படி ரவுண்டா இருக்கிறப்ப டிகிரியா இருந்ததா இப்ப என்ன பண்றோம், விரிச்சு சென்டிமீட்டர் நம்ம சும்மா ஒரு கற்பனைக்காக புரிஞ்சுக்கிறோம். 360 சென்டிமீட்டர் இது ஃபுல் ஸ்கேலு. இதை நான் வந்து பிரிச்சு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது வந்து ஃபுல் லென்த் ஒரு குச்சி இருக்கு, ஒரு கம்பி இருக்குன்ற மாதிரி வச்சுக்கோங்க. இதை நான் பிரிச்சு புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதனுடைய பிரிவுகளுக்குள்ளதான் லக்னம் எங்க வருதுன்றதை வச்சு ஒரு பலன் எடுக்க போறோம். அந்த லக்னமோ இல்லை இந்த பிரிவுக்குள்ள பிளானட்ஸ் எங்க இருக்குன்றதை வச்சு பலன் எடுக்க போறோம். ஆக நம்மளுக்கு பிளானட்ஸ் லக்னம் மாறிக்கிட்டே இருக்கு. இந்த ராசி சக்கரம் மாறாம இருக்கனால இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோன்றதை வச்சு அதெல்லாம் புரிஞ்சுக்கலாம். கான்செப்ட் புரியுதுங்களா? ஓகே. இது என்ன செய்யறோம், 12 ராசிகளா பிரிக்கிறோம். ஓகே. 27 நட்சத்திரங்களா பிரிக்கிறோம். ஓகே. இன்னும் நெருங்கி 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 நிறைய பிரிக்கணும் இல்லைங்களா? அப்ப இந்த 12 ராசிகள் எதன் அடிப்படையில் வந்துச்சுன்னா சந்திரனுடைய அடிப்படையில வந்துச்சு. ஒவ்வொரு மாசமும் சூரியன் எங்க இருக்கோ அதனுடைய பௌர்ணமியினுடைய சந்திரனுடைய நிலையை வச்சு அந்த நட்சத்திரத்தின் பெயரை மாசத்தின் பெயரா வச்சுக்கிட்டோம். அப்புறம் நட்சத்திரம்ன்ற டிவிஷன் இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்கேல்ல டிவிஷன், நட்சத்திர டிவிஷன் இருக்கு இல்லைங்களா, அதுவும் சந்திரனுடைய இயக்கத்தை வச்சு தான் வந்துச்சு. அப்ப இது எல்லாமே சந்திரனுடைய இயக்கத்தை வச்சு வரப்ப நம்ம இன்னும் கொஞ்சம் நெருங்கி போறப்ப என்ன செய்யறோம், நம்மளுக்கு தெரிஞ்சது தசா புத்தி. அப்ப தசா புத்தின்ற சந்திரனுடைய இயக்கத்தை வச்சு இந்த ஸ்கேலை புரிஞ்சுக்கிட்டு இந்த ஸ்கேலை கொண்டு போய் எல்லாத்துக்கும் அப்ளை பண்றோம். ஓகேங்களா? இப்போ வந்து 12 ராசியில நம்ம சந்திரனை வச்சு புரிஞ்சுக்கிட்டு அந்த 12 ராசிகள்ல சூரியன் எங்க இருந்துச்சு, புதன் எங்க இருந்துச்சு, சுக்கிரன் எங்க இருந்துச்சு புரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் 27 நட்சத்திரங்களுடைய ஒரு ஸ்கேலை ரெடி பண்ணிட்டு அந்த ஸ்கேலை வச்சுட்டு என்ன புரிஞ்சுக்கிறோம், அந்த ஸ்கேல்ல எங்க சுக்கிரன் இருந்துச்சு, எங்க புதன் இருந்துச்சு, எங்க குரு இருந்துச்சு, எங்க சனி இருந்துச்சுன்றதுக்கு புரிஞ்சுக்கிறோம். அந்த ஸ்கேல்லயே வந்து பாவத்தையும் கொண்டு போய் உட்கார வைக்கிறோம். இப்ப சிம்மத்துல மக நட்சத்திரத்துல லக்னம் விழுந்திருக்குது அப்படின்னா அப்படியே திருப்பி அந்த ஸ்கேலை திருப்பி, அதாவது வந்து இங்க சிம்ம மக நட்சத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த லக்னம்ன்ற டிவிஷன் ஸ்ட்ரைட்டா இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல ஆரம்பிச்சிச்சு நம்ம பாயிண்ட் போட்டு இதுல இருந்து நம்ம பலன் எடுக்கிறோம். இதுல இருந்து ஒன்னாவது வீடு ஆரம்பிச்சு அப்படியே சுத்தி இங்க 12வது வீடு வர மாதிரி நம்ம பலன் எடுக்கிறோம். ஓகேங்களா? இந்த இதுல வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது நம்ம நுணுக்கம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த துல்லியம்ங்கிறது வந்து இந்த ஸ்கேல் இருக்கு இல்லைங்களா, அந்த ராசி சக்கர ஸ்கேலை நம்ம எப்படி பிரிச்சுக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான். ஓகேங்களா? அப்ப தசாபுத்தியின் அடிப்படையில பிரிக்கிறோம். ஓகே, தசாபுத்தி எதனுடைய அடிப்படையில இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம்.
நம்மளுக்கு தெரியும், மொத்தம் ஒரு பெரிய சர்க்கிள், சரிங்களா? சர்க்கிள். இந்த சர்க்கிளை வந்துட்டு மூணா பிரிக்கிறோம். இது வந்து அஸ்வினி, இது வந்து மகம், இது வந்து மூலம். இங்கேருந்து ஆரம்பிச்சு 9 நட்சத்திரம், இங்கேருந்து ஆரம்பிச்சு 9 நட்சத்திரம், இங்கேருந்து ஆரம்பிச்சு 9 நட்சத்திரம். இது 120 டிகிரி, இது 120 டிகிரி, இது 120 டிகிரி. இது ஏன் இப்படி பிரிஞ்சிச்சுன்றதுக்கான காரணம்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்கணும். நம்ம பேசிக்கை மட்டும் புரிஞ்சுக்கோம். அப்போ 100 120 டிகிரிங்கிறப்ப இது எல்லாமே மூணுமே ஈக்குவல், இது ஈக்குவல், இது ஈக்குவல், இது ஈக்குவல். ஓகேங்களா? அப்போ நம்ம இந்த 120 டிகிரி புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த 120 டிகிரி காமனாக இருக்கும், இந்த 120 காமனாக இருக்கும். அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுறோம், இதை மட்டும் புரிஞ்சுக்கிறோம். இதுல வந்து எத்தனை நட்சத்திரம் இருக்கு? 9 நட்சத்திரம் இருக்கு. இதுல சந்திரன் இங்க ஆரம்பிச்சு மூவ் ஆகி இந்த பொசிஷனுக்கு வர்றதுக்கு 120 வருஷம் ஆகுது அப்படின்றது கான்செப்ட். ஓகேங்களா? அப்ப 120 டிகிரியை 120 வருஷம் கடக்குது இயர். ஓகேங்களா? இயர்ஸ் கடக்குது. ஓகேங்களா? அப்ப கடந்து வரும்பொழுது இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிகிரியா கடக்குது, ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு டிகிரி கடக்குது. இது கான்செப்ட். இப்ப இந்த ஸ்கேல் இருக்குங்க, இந்த ஸ்கேல் என்ன பண்றோம்னா அப்படியே லென்த் பண்றோம், இங்க கொண்டு வரோம். ஓகேங்களா? இதுல வந்து இங்க இருந்து ஆரம்பிச்சு மூலம் ஆரம்பிச்சு அப்படியே மூவ் ஆகி இங்க வரைக்கும் 9 நட்சத்திரங்களை ஃபில் பண்ணணும். இந்த 9 நட்சத்திரங்களுக்கு இங்க டிவிஷன் எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பாக்குறப்ப இது 120 வருஷம் இருக்கு இல்லைங்களா? 120 வருஷம் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு டிவைடட் பை 9 அப்படின்னு போட்டோம்னா 13.33 வரும். அப்படின்னா இது இயரா வருதா டிகிரியா வருதா அப்படின்னா இது டிகிரி தான். அதாவது வந்து இது வந்து என்ன பண்ணியிருக்கோம், இந்த 120 பாகையை டிகிரியா மாத்திருக்கோம். ஆனா இந்த 120 வருஷத்தை எப்படி மாத்திருக்கோம் அப்படின்னா இதை வந்து 120 பிரிச்சு ஒவ்வொரு பார்ட்டா பிரிச்சு கேதுவுக்கு 7 வருஷம் போட்டு 7 × 1 7 வருஷம், சுக்கிரனுக்கு 20 × 1 20 வருஷம், சூரியனுக்கு 6 × 1 6 வருஷம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? 6. அதாவது வந்து இந்த 120 பாகையை 13.33 பிரிச்சிருக்கோம். எப்படின்னா ஈக்குவலா பிரிச்சிருக்கிறோம். ஓகேங்களா? ஆனால் இந்த 120 வருஷத்தை அன்ஈக்குவலா பிரிச்சிருக்கிறோம். இது ஈக்குவல், இது அன்ஈக்குவல். அதாவது வந்துட்டு தூரம் அப்படிங்கிறது வந்து சமம். ஓகேங்களா? காலம்ங்கிறது வந்து சமமற்றது. ஓகேங்களா? புரிஞ்சுக்குங்க. ஏன்னா நம்ம 30 30 டிகிரியா ராசி மண்டலங்களை பிரிக்கிறோம் இல்லைங்களா? 30 30 டிகிரி ஈக்குவலா இருக்கும். ஆனால் அதனுடைய நாளிகை வந்து வேரியேஷனா இருக்கும். அப்படி நட்சத்திரத்துக்குள்ள வந்தோம்னா நட்சத்திரத்தினுடைய பிரிவுகள் ஈக்குவலா இருக்கும், அதனுடைய காலங்கள் வேரியேஷனா இருக்கும். ஓகேங்களா? இது வரைக்கும் புரிஞ்சுச்சா?
சார ஜோதிடத்துல நம்ம நட்சத்திரத்துல ஃபர்ஸ்ட் ராசியை பிரிச்சோம் இல்லைங்களா? அடுத்து என்னத்தை பிரிச்சோம்? நட்சத்திரத்தை பிரிச்சோம். இது 30, இது 13.20. அதாவது வந்து இது ஈக்குவலா இருக்கு, 12 ஈக்குவல், இது 27, 27ங்கிறது 3 ஈக்குவல்னு வச்சுக்கலாம். இதை ஒரு 27 தான் வச்சுக்கோங்க, 27 ஈக்குவல். அடுத்து இந்த நட்சத்திரத்தை உள் நட்சத்திரமா பிரிக்கிறோம். இது 13.20. இப்போ பாத்தீங்கன்னா 13.20 அப்படிங்கிறது வந்து தூரம், 7 வருடம்ங்கிறது காலம். இது வரைக்கும் நம்ம எப்படி பிரிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா தூரத்தை ஈக்குவலா பிரிச்சோம். 7 வருடம் அப்படிங்கிறது இங்க வந்து 120 வருஷமா இருந்தது இல்லைங்களா? இதை நம்ம வந்துட்டு காலத்தை வந்துட்டு வேரியேஷனா பிரிச்சோம், ஒவ்வொரு பிளானட்டுக்கும் வேரியேஷனா. அப்ப நம்ம இப்ப எப்படி பிரிக்கணும் அப்படின்னா 13.20 டிவைடட் பை 9 போட்டு இது எக்ஸ் எக்ஸ் எக்ஸ்னு வரும். அதாவது வந்து 1.28 சம்திங் வரும். ஓகேங்களா? இப்ப வருடமா பிரிக்கிறப்ப அது காலமாவே பிரிச்சுக்கலாம். அப்ப வந்து என்னன்னா 13.20 120 பார்ட்டா பிரிச்சு அதுல வந்து 7 பார்ட் வந்து கேதுவுக்குன்னு பிரிக்கலாம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதாவது வந்துட்டு லாஜிக் வந்து ஃபர்ஸ்ட் வந்து தூரம் காலம், தூரம் சமமானது, காலம் வேரியேஷன் ஆனது. இங்கேயும் தூரம் சமமா இருக்கணும், காலம் வேரியேஷனா இருக்கணும். ஆனா இப்ப நடைமுறையில இருக்கிறது என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா இது வரைக்கும் சரியா வந்துருச்சு. ஏன் அப்படின்னா மூல நூல்கள்ல இது ப்ராப்பரா இருக்கு. மூல நூல்கள்ல அதுக்கப்புறமா போறப்ப தசை வரைக்கும் நல்லா இருக்கு, புத்திக்குள்ள போகும்போது காலங்களுக்குள்ள போயிடுறாங்க அவங்க. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, இப்ப புதுசா வந்தவங்க காலத்தையே எடுத்து பிரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப என்ன பண்றாங்க, காலத்தை ஈக்குவல் பண்றாங்க. இந்த 7 வருஷம் இருக்கு இல்லைங்களா, இந்த 7 வருஷத்தை 120 போட்டு, 7 வருஷத்தை 120 போட்டு 120 போட்டு 120 போட்டு அதுல வந்து 7 பாகம் வந்து கேதுவுக்கு வரணும் இல்லைங்களா? எதுவா வரணும்னா காலமா வரணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த இதை இப்படி கட் பண்ணிட்டு 13.20 இருக்கு இல்லைங்களா, 13.20 டிவைடட் பை 9, சாரி 120 பார்ட்டா பிரிச்சு அதுல 7 பார்ட்டை கொண்டு போய் எது கொடுக்குறாங்க, கேதுவுக்கு கொடுக்குறாங்க. இப்போ இந்த இடத்துல பிரேக் ஆகுது பாத்தீங்கன்னா, அந்த பழைய லாஜிக்கை பிரேக் பண்றாங்க அவங்க. இதுலதான் அது வந்து என்ன ஆகுதுன்னா கிராக் ஆயிருது அந்த இடம். அதாவது வந்து இவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா காலத்தை பிரிக்கிற லாஜிக்கை கொண்டு போய், அதாவது வந்து இது வந்து டிவைடட் பை 9 நேரடியா போட்டிருந்தா இந்த காலம் கரெக்டா வந்திருக்கும் இந்த தூரம். அதுக்கப்புறம் காலத்தை நம்ம வேரியேஷன் பண்ணிக்கலாம். இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த லாஜிக் கொண்டு போய் தப்பா கரெக்டி போட்டு 13.20ன்ற தூரத்தை 9ஆல வகுக்கிறத விட்டுட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா 120ஆல வகுத்து அதுல 7 பங்கை கேதுவுக்கும் 20 பங்கை சுக்கிரனுக்கும் கொடுக்குறப்ப இப்ப என்ன ஆயிருது, இந்த ஸ்கேல் ராசியா இருக்கும்போது ஈக்குவலா இருந்துச்சு. ஓகேங்களா?
இந்த ஸ்கேல் ராசியா இருக்கும்போது ஈக்குவலாவே வந்துச்சு, நட்சத்திரமா இருக்கும்போது ஈக்குவலாவே வந்துச்சு, உள் நட்சத்திரமா வரும்போது ஈக்குவலா வரணும் இல்லைங்களா? ஆனா வரல. அதுக்கான காரணம் என்னன்னா யாரோ ஒருத்தவங்க செஞ்ச தப்பு. அப்ப உபநட்சத்திரம் அப்படின்ற வார்த்தை வந்து ஈக்குவலா வரணும். அதனால உபநட்சத்திரம்ன்ற வார்த்தையே தப்பு, உள் நட்சத்திரம்னு சொல்லலாம். அந்த அந்த நட்சத்திரனுடைய என்ன ஆயிடுச்சுன்னா கேது சின்னதாகவும் சுக்கிரன் பெருசாகவும் சூரியன் ரொம்ப சின்னதாகவும் அடுத்து சந்திரன் நார்மலாகவும் செவ்வாய் சின்னதாகவும் அப்படின்னு அன்ஈக்குவலா பிரிச்சுட்டாங்க இந்த ஸ்கேலை. இந்த ஸ்கேல் வந்துட்டு இந்த ஸ்கேல் தான் மெயின். நம்ம பார்த்தோம் இந்த ராசி சக்கரத்தை இப்படி பிரிச்சு வைக்கிற ஸ்கேல் தான் வந்து பலன் சொல்றதுக்கு மெயின். இந்த ஸ்கேல்லயே எரர் வரும் பொழுது இதுக்கு அடுத்து வரக்கூடிய பாவம் எரர் வரும், கிரகத்தை இதை கொண்டு போய் உட்கார வைக்கிற எரர் வரும். அப்ப இந்த இடத்துல பாவம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இது எப்படி அடுத்து இவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இடத்துல பாவம் வந்துச்சுன்னா நீங்க அந்த இடத்துல ஈக்குவலா உள் நட்சத்திரத்தை பிரிச்சிருந்தீங்கன்னா இந்த உள் நட்சத்திரத்துக்குள்ள எந்த இடத்துல பாவம் ஆரம்பிக்கிறது, இரண்டாம் பாவம் எங்க ஆரம்பிக்கிறது, மூன்றாம் பாவம் எங்க ஆரம்பிக்கிறது, நான்காம் பாவம் எங்க ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்து லக்னத்தினுடைய அதிபதி, இரண்டாம் வீட்டு அதிபதி, மூன்றாம் வீட்டு அதிபதி, நாலாம் வீட்டு அதிபதியை உள் நட்சத்திரங்களை எடுக்கலாம். ஆனால் இதுல வந்து அன்ஈக்குவலா பிரிச்சதுனால இந்த இடத்துல எரர் வருது. இந்த எரர் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றதுக்கு நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.